விழுப்புரத்தில் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு புதிய வழித்தடத்தில் பேருந்து சேவையை தொடங்கி வைத்த அமைச்சர் பொன்முடி, எந்த தொழிற்சங்கமாக இருந்தாலும் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அரசுக்கு நற்பெயர் கிடைப்பது போக்குவரத்து தொழிலாளர்களின் கையில்தான் உள்ளது என தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நகராட்சி திடலில் விழுப்புரத்தில் இருந்து நகர மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இன்று புதிய வழித்தடத்தில் 25 புதிய பேருந்து சேவையை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, சிறுபான்மையின நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னியூர் சிவா, லக்ஷ்மணன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பேருந்துகளை துவக்கி வைத்த அமைச்சர்கள் பொன்முடி, மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறிது தூரம் பேருந்தில் அமர்ந்து பயணித்தனர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, தனியார் மயமாக இருந்த பேருந்துகளை நாட்டுடைமையாக்கியது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிதான் என்றும், எல்லா துறைகளும் வளர்ச்சிக்காக பாடுபடுகிற முதலமைச்சராக ஸ்டாலின் உள்ளதாகவும், அவரின் வழியை பின்பற்றி உதயநிதி ஸ்டாலின் செயல்படுவதாக தெரிவித்தார். மேலும் கடந்த 23ஆம் ஆண்டு முதல் 24ஆம் ஆண்டிற்குள் 371 புதிய பேருந்துகள் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், எந்த தொழிற்சங்கமாக இருந்தாலும் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அரசுக்கு நற்பெயர் கிடைப்பது போக்குவரத்து தொழிலாளர்களின் கையில்தான் உள்ளது என்றும், மகளிருக்கு இலவச பேருந்து சேவை வழங்கிய ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் என பெருமிதம் தெரிவித்தார். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.